மே கந்தனுக்கு மூத்தோனே மூஷிக வாகனே பொருளோனே பொருளோனேரு கவச்சத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய் சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதி நற்கரியும் தந்தருள்வாய் கணபதி தாளினையே கருத்தினில் வைத்திட்டே நச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே கந்தாச்சரண தலைத்தானறிந்த நான் தன்மயமாகிடவே கந்தகிரி குருநாதா தந்திடுவேர் ஞானமுமே தத்தகிரி குருநாதா வந்திடுவேர் வந்திடுவேர் அவதூத குருபரனே புருள் இன்பம் வீடுவே தந்தருள்வாய் நந்திடுவாய் வரமதனை சண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரு காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி வரமுகா போற்றி அருப்பதம் அருள்வாய் தகப்பன் சுவாமியை என் இதயத்துள் தங்கிடுவாய் சுவாமி மலை வாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமனே அகக் கண்டே கருள்வாய் உபதேசம் திக்குளாம் வென்ற திருச்செந்தில் அமர்னோனே ஆறுமுகசாமி முன்னே அறுஜோதியாய் காண அகத் உள்ளே குமரானி அன்புமயமாய் வருவாய் தன்மயினை அனுகிரகித்திடுவாயே வேலுளை குமரானி வித்தையும் தந்தருள்வாய் வேல் கொண்டு வந்திடுவாய் காலரை விரட்டிடவே தேவரைக் காத்த திருச்சி ஆண்டவனே திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூர்ணமாக்கிடுவாய் திருமலை முருகானி திடர் யான அருள் புலிவாய் செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய்

ாய் வந்தருள்வாய் திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா அறிவுளியாய் வந்த நீ அகக்கண்ணை திறந்திடுவாய் திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்குருவிற்கருளியவா ஜகத்குரு சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய் சிங்கோட்டு வேலவனே சிவானு போதிதாரும் சிக்கல் சிங்காரா ஜீவனை குன்றக் குடி குமரா குருகுஹனாய் வந்திடப்பா குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்திடுவீர் பச்சமலை முருகா இச்சையே களைந்திடப்பா பவழமலை ஆண்டவனே பாவங்களை போக்கிடப்பா விராழிமலை சண்முகனே விலைவில் நீ வந்திடப்பா யலூர் குமாரகுரு வரமன கருள் வீரே வெண்ணைமலை மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவே கதிர்காம வேலவனே மனமாயை அகற்றிடுவாய் காந்தமலை குமர கருத்துள் மயிலத்து முருகானி மனத்தகத்துள் வந்திடுவீர் கஞ்சமலை சித்தகுரு கண்ணுளியாய் வந்திடுவீர் குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர் வள்ளிமலை ஆண்டவனே வல்வினைகள் ஏழுமலை ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர் ஏழ்மையற்றி வெற்றி கந்தாயமபயம் போக்கிடுவீர் அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீயருள்வா அறுபணை குமரா மயிலேறி வந்திடுவாய் பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பணிந்து கருள்வாயே வளர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான் உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்றாய் அன்பே குமரன் அன்பே சந்தன் அன்பே ஓமெனும் மனாய் வந்தருள் ஸ்கந்தகுரோ யாவர்க்கும் என்னி யாவர்க்கும் எழியன்னி யாவர்க்கும் வலியண்ணி யாவர்க்கும் ஆனோய் நீ உனக்கொரு கோயிலே என் அகத்துள்ளே புனைவேனே சிவசக்தி குமராச்சரணம் சரணமையா அபாயம் தவிர்த்து தடுத்தாட் கொண்டருள்வாய் நிழல் வெயில் நீர் நெருப்பு வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீரே உணர்விலே ஒன்று என்னை நிர்மலமாக்கிடுவாய் யாரெனதற்ற மெய்ஞான மதருள்வாய் நீ முக்திக்கு வித்தான முருகா கந்தா சதுர்மறை போற்றும் ஷண்முகநாதா ஆகமமேத்தும் அம்பிகை புத அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அருவாய் வந்தருள்வாய் உள்ளுளியாய் முருகா உடனே நீ வா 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 லேவாதி தேவா சிவகுரோ வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா காண்பனையாவுமாய் கண் கண்ட தெய்வமாய் வேத சுடரோய் மெய் கண்ட தெய்வமே மித்தையாம் இவ்வுலகை மித்தை செய்

சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு சிவானந்த தேனில் திளைத்திடவே செய்துவிடு அருள் ஒளி காட்சியை அவர் துள்ளே காட்டிவிடு அறிவை அறிந்திடும் அவ்வருளை நீ தந்துவிடு அனுகிரகித்திடுவாய் ஆதி குருநாதா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா துவம் மறந்த தன்னையும் நான் மறந்த நலதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவபுண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடத்தை அருள் வெளிவிட்டிவனை அகலாதிருத்திடுவாய் அடிமையை காத்திடுவாய் ஆரமுக கந்த குரு சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள சிக்கமே வருவாய் சிவானந்தம் தருவாய் சிவானந்தம் தந்தருளி சிவ சித்தராக்கிடுவாய்

தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும் தென்மேற்கிலும் என்னை திருள் காப்பாற்றும் மேற்கு தீக்கிலெண்ணெய் மால்மருகா ரஷ்ஷிப்பாய் வட மேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய் வடக்கிழன்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய் வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே அத்ததிக்க தோறும் என பறந்து வந்த ரட்சிப்பாய் என் சிகையையும் சிறுசினையும் சிவகுரு ரட்சிப்பாய் நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும் புருவங்களுக்கிடையே புருஷோ தமன் காக்கட்டும் கண்களிரண்டையும் கந்தவேல் காக்கட்டும் நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும் சேவர் கொடி காக்கட்டும் கன்னங்கள் இரண்டையும் காங்கே என் காக்கட்டும் உதட்டினையும் தான் உமாசுடன் காக்கட்டும் நாக்கை முருகன் நயமுடன் காக்கட்டும் பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும் கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும் தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும் கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும் மார்பையும் வயிற்றையும் வள்ளி மணாளன் காக்கட்டும் மனத்தை முருகன் கை மாத்தளியான் காக்கட்டும் ாய் தோல் ரத்தம் மஜயையும் மாம்சம் எம்பு மேதசையும் அருமுகவா காத்திடுவீர் அமரத்தலைவா காத்திடுவீர் என் மஹங்காரமும் அகற்றி அறிவொழியாயிருந்தும் முருகாயரைக் காக்க வேல் கொண்டு வந்திடுவீர் பாபத்தைப் புசுக்கி பாரலாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் கிளீம் என்றும் சேர்த்திடடா நாள் தோறும் ஓம் இருந்து நமகவரை ஒன்றாக சேர்த்திடடா ஒன்றாக கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீட்டிடா முருகனின் மூலம் இது முழு மனத்தோடு எத்திட்டால் மும்மல மகன்று விடும் முக்தி உந்தன் கையில் உண்டாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம் முருகன் இருப்ப முக்தித்தலமாகும் அப்பா ஹில்னை பட்டிடடா சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொழி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தான் இருப்பான் ஜெயித்திடவே செப்பினே மூலமுமே ஜபித்தே முத்தனுமாகிட அக்ஷரலம் இதை அன்புடன் ஜபித்து விடல் எண்ணியதெல்லாம் கிட்டும் எமபயம் மகன்றோடும் மூவுலகும் பூஜிக்கும் முருகனருள் முன்னிற்கும் பூவுலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண அப்பா கோடி காண சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே ஜென்மம் கடை ஜபித்திடுவாய் கோடியுமே வேதாந்த

பகுத்தறிவாகவே நீ பகுத்தறி ஓடிவனை பார்த்திடச் செய்திடப்பா பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான் பழனியில் நீயும் பரம் ஜோதியானாய் நீ பிரரக்கருளியவா பிரணவப் பொருளோனே பிரவா வரமருளி பிரம்மமயமாக்கிடுவாய் திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய் பழமுதிர்ச்சோலையில் பரஞ்சோதிமயமானாய் சுவாமி மலையிலே சிவசுவாமி கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டாய் ஸ்கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே ஸ்கந்த குருநாதா ஸ்கந்தாஸ்ரம ஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய் என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய் இடகலை பிங்கலை ஏதும் அறிந்திலே நான் மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலே நான் கந்தாவும் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கன பற்றினேன் செப்பிடுவேர் உபதேசம் யாவையும் களைத்திடுவாய் சித்த சுத்தியும் ஜபமும் தந்திடுவாய் E இவை பொழுது ஆழ்த்திடுவாய் ஞான பண்டிதா நான் மறை வித்தகா கேள் ஸ்கந்த குருநாதா ஸ்கந்த குருநாதா பொருள் காட்டி மேன்மை அடைந்திடச் செய் வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய் தாரித்ரியங்களை முன்தடி கொண்டு விரட்டிடுவாய் துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய் பாப உடலை பரிசுத்தமாக்கிடுவாய்

ஆடி வருவாயப்பா வந்தென்னை தடுத்து வலிய ஆட்கொள் வரத குரு அன்பு தெய்வமே ஆறு சுப்பிரமணியனே சோகம் அகட்டிடுவாய் ஞான ஸ்கந்தரே ஞானம் அருள்வாய் நீ ஞான தண்டவானியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய் அகந்தையெல்லாம் அடித்து அன்பினை ஊட்டிடுவாய் அன்புமயமாக்கி ஆட்கொள்ளுவையப்பா அன்பையின் உள்ளத்தில் அசைவின்றி அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய் உள்ளும் புறமும் முன்னருணாம் அன்பையே உறுதியாக நானும் பட்டிடம் வந்திடுவாய் எல்லை எல்லாத அன்பே இறைவழியின் என்றாய் நீ அங்கெங்கெனாதபடி இங்கும் அன்பென்றாய் அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே ஹரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்து இடம் அங்கும் இங்கும் இல்லை என்றாய் எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா அன்பில் உரையும் அருட்குருநாதரே தான் குருமானான் மூவரும் தேவ நம்பினேன் உன்னையே நம்பினேன் கந்த குரோ உன்னை என்று இவ்வுலகில் ஒன்றுமில்லை என்று நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிட மாட்டேன் கந்தா வீடதருள் வேறே தியானிப்பேன் போதித்து வந்திடுவாய் சுடுமுனை மார்க்கமாய் ஜோதியை காட்டிடுவாய் சிவயோகியாக என செய்திடும் குருநாதா செய்ய அரணடியை காட்டிவிடும் மெய்யழியராக்கி மெய் வீட்டில் இருத்திவிடும் மருதமலை மகிழ்ந்த பணி பரமகுரு சென்னிமலை குமரா சித்தர் கருள் மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் புலிப்பாணி சித்தர்களால் புடை சூழ்ந்த குமரகுரு கொங்கில் குருநாதா கள்ளம் கவடமற்ற வெள்ளை உள்ளம் அருள் வீரே என்னை கழிப்புற செய்திடுமே உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு உள்ள இடம் கந்தகிரி என்பதை தான் கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் நால்வர் இரியதனில் ச்கந்தாஸ்ரமத்தினிலே ஞானச்கந்த சத்குருவாய் அமந்திருக்கும் ஜோதியே ஆதி மூலமான குரு ஐயர்ச்சியை நீக்கிடுவாய் என் தலர்ச்சியை யகட்டிடுவாய் சுகமனே சன்மகனே சுப்ரம்மன்ய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சேயும் பெருகிட செய்திடப்பா பரமானந்தமதில் மதில் எனை மறக்கப் பாலிப்பாய் மால் மருகா வள்ளி மணவாளா ச்கந்த குரு சிவகுமரா உன் கோயில் ச்கந்தகி ஜோதி பழனியப்பா சிவஞான பழமான குருநாதா நீ என்றால் பழனிமலை இருந்தாயோ திருமாவின்குடியில் திருமுருகனாராயோ குமரா முருகா குரு புகா வேலவனே அகத்தியர்க்கு தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை கலியுகவரதன் என்று கலச முனி முனைப்பு செய்த அருமுகவா குரு ஒழுக்கமோடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய் போகருக்கு அருள் செய்த புவன சுந்தரனை தண்டவாணி தெய்வமே தடுத்தாட் கொண்டிடப்பா பாண்டி கோலத்தில் அனைத்திடுவாய் தண்டுடனே தெய்வங்கள் போட்டிடும் தண்டாயுத ஜோதியே ஸ்கந்தகிரி வேலை ஸ்கந்தகிரி ஜோதியானவனே கடலை கண்ணால் பார்த்திடப்பா கருணையுள்ள ஸ்கந்த குரு ஏழையை காத்திடப்பா ஏத்துகிறேன் உன்னாமம் உன்னை என்று வேறொன்றை ஒரு நம்புகிலே கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே கந்தன் பேர் சொன்னால் கடிதாக நோய் உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன் அங்கெங்கெனாதபடி எங்குமே முருகனப்பா முருகன் விழாவிட்டால் முருகன் அன்பெலா முருகன் ஸ்தாவர ஜங்கமாய் கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாயானவன் ஸ்கந்தகுரு ஸ்கந்தாசிரமம் இருக்கும் ஸ்கந்தகுரு வழி பற்றி அவர்கள் சாயுஜ்யம் பெற்றிடுவர் சத்தியம் சொல்கிறேன் சந்தேகம் வேதங்கள் போட்டிடும் வடிவேலன் முருகரே நீ சந்தேகம் சத்தியமாய் நம்பிடுவாய் சத்தியமான தெய்வம் ஸ்கந்த சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா கன்னிமார் ஓடையில் நீராடி நீர் பூசி கந்த குரு கவசமோதி கந்தகிரி ஏறிவிட்டு விடுவான் நிந்தைகள் நீங்கிவிடும் நிஷ்டையும் கைகூடும் கண்ணிமாரோடு நீரை கைகளிலே நீ எடுத்துக் கந்த நின்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உட்கொண்டு விட்டால் உன் சிரித்த மலம் மகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும் கன்னிமா தேவிகளை கண்ணிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர் கந்தகிரி ஏறி ஸ்கந்த குரு கவசம் இதை பாராயணம் செய்துலகில் பாக்கியம் எல்லாம் பெற்றிடுவே